வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே வந்த சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை அமைச்சர் திரு கே சண்முகம் அவர்கள் கவனம் ஈர்த்த மிக முக்கிய நிகழ்வு.
கவனம்
அப்படி எதற்காக திடீரென சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை அமைச்சர் திரு கே சண்முகம் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு வந்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன. அந்த வகையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்துவிட்டது.
அந்த தமிழ்
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இம்முறை திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக பாஜக தலைமையிலான கூட்டணி, விஜயின் தமிழக வெற்றி கழகம் தலைமையிலான கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி உருவாகியுள்ளது.
விஜய் குறிப்பாக
குறிப்பாக தற்போது திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டன.
இப்படிப்பட்ட
நிலையில் நேற்றைய தினம் திடீரென சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை அமைச்சர் திரு கே சண்முகம் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் வந்து சந்தித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை அமைச்சர் கே சண்முகம் அவர்களும் நல்ல நண்பர்கள். ஒருவர் மீது ஒருவர் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள்.
ஒரு
அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிங்கப்பூர் செல்லும் போதெல்லாம் கண்டிப்பாக கே சண்முகம் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிவிட்டு வருவார்.
அந்த அதே
அதேபோல் கே சண்முகம் அவர்கள் தமிழ்நாடு வரும்போதெல்லாம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து நலம் விசாரித்துவிட்டு செல்வார். அந்த வகையில்தான் தற்போது இந்தியா வந்துள்ள சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை அமைச்சரும் தேசிய பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு அமைச்சருமான திரு கே சண்முகம் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்து பேசியிருக்கிறார்.
அந்த நேற்றைய தினம் அப்போது
அப்போது தங்கள் வீட்டிற்கு வந்த கே சண்முகம் அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரிய மரியாதையோடு வாசல் வரை சென்று வரவேற்றிருக்கிறார்.
பின்னர்
பின்னர் இருவரும் சிறிது நேரம் அமர்ந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாடியுள்ளனர்.
சிங்கப்பூர்
நாட்டின் உள்துறை அமைச்சரும் தேசிய பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு அமைச்சருமான திரு கே சண்முகம் அவர்கள் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீடு தேடி வந்து சந்தித்து சிறிது நேரம் பேசிவிட்டு சென்றிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
அவர் அதாவது
அதாவது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஏராளமான மக்கள் நலத் திட்டங்களை அறிவித்து அதனை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறார்.
அந்த
வகையில் ஒரு சில திட்டங்கள் இந்தியா தாண்டி உலகளவிலும் பல்வேறு நாடுகளால் பாராட்டப்பட்டன.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொண்டு வந்த பல்வேறு திட்டங்களை பல்வேறு நாடுகளிலும் தற்போது அமல்படுத்தி வருகின்றனர்.
இதனால்
ஆனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்திய அளவிலும் உலகளவிலும் பல்வேறு நாடுகளில் தெரிந்த முகமாக மாறியிருக்கிறார்.
அந்த
வகையில் இந்தியா வந்த சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை அமைச்சர் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவருடைய வீட்டிற்கு சென்று சந்தித்திருப்பது இந்திய அளவில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அவருடைய இந்தியா
இந்தியா வந்த சிங்கப்பூர் நாட்டின் அமைச்சர் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வீடு தேடி சென்று சந்தித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவரை